Uyire
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக உங்கள் பிக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு பிக் வந்து ஆட் பண்ணிட்டு வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் வீடியோ நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ டேட்டா வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேட் பண்ணி பார்த்தா alight motion application தான். ஆப் வந்து இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்கும். உங்கள்கிட்ட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி இருக்கும். ஓகே பார்த்தா நீங்கள் ப்ளஸ் பார்த்தா பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா அதெல்லாம் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் எலமெண்ட் இருந்துச்சுன்னா ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண வீடியோ வந்து ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் பண்ண யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்காது. அந்த லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ண ஆப்பில் வந்து ஆப் இந்த ப்ரெசென்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் யூஸ் பண்ணி ஃபாண்ட்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஃபாண்ட் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு உள்ளே பார்த்தா ஒரு சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு அதுக்கான ஃபாண்ட் லிங்க் எல்லாமே தரேன். நீங்கள் வந்து ஃபாண்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபாண்ட்டும் வந்து ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேமராக்கான மூவ் எல்லாமே நான் வந்து செட் வந்து பண்ணிட்டுருப்பேன். நீங்கள் வந்து சிம்பிளாக பிக்கு மட்டும் ஆட் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்னென்ன ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்க. எடிட் பண்ண போகிற பிக் அந்த ஃபோல்டருக்கு ஒரு 4 பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு மேலே ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக் வந்து ஆட் பண்ணிட்டு உங்கள் 2 ஃபிங்கர்ஸ் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஜூம் பண்ணி சைடில் எங்கன்னா கலர் எங்கன்னா இருந்துச்சுன்னா அந்த சைடில் வந்து நல்லா ஜூம் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஜூம் பண்ணிவிட்டு அந்த லேயர் லாஸ்ட் வரை எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணி இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க. கரெக்டாக எல்லா லேயருக்கும் டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு லேயர் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே பார்த்தோன்னா பிளர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா செகண்டாக பார்த்தா செகண்ட் லைனில் ஃபஸ்ட்டு பார்த்தா கேஷ் அண்ட் பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் வந்து பண்ணிவிட்டு அந்த வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டுருங்க. இமேஜ் நல்லா பிளர் ஆகிற அளவுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கேமராக்கான மூவ் ஆன் பண்ணி பார்த்தா தெரியும். பேக்கில் ஒரு சம் அந்த இமேஜ் ஏற்ற மாதிரி ஒரு கலர் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா பிக் 1 பிக் 2ன்னு சொல்லிட்டு ஒரு 6 பிக்குக்கான குரூப் லேயர் இருக்கும். இந்த 6 குரூப் லேயர்லேயே நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் உங்கள் பிக் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஷோ ஆகும். எப்படி வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ஒன் லேயரில் சொல்கிறேன். அந்த சேம் நான் இந்த லேயரில் சொல்கிற சேம் ஸ்டெப்பை மற்ற இருக்கிற 5 லேயரில் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு குரூப் பிக்குக்கான குரூப் லேயர் கிளிக் பண்ணி கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உள்ள பார்த்தா ஒரு ஃபோட்டோ ரூமுக்கான ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ஒரு ரேஜென்ட்டுக்கான லேயர் ஒரு 2 லேயர் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்டிங் வந்துட்டு பார்த்தா கீழே பார்த்தா ரைட் சைடு பார்த்தா ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி மீடியான்ற ஃபோட்டோ சூஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் சைடில் பார்த்தா ப்ளஸ் சைன் சொல்கிற ஆப்ஷன் பண்ணுங்க. அது வந்து கிளிக் பண்ணினா பிக் வந்து மாதிரி வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ரிட்டாங்கில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இது மாதிரி பிக் வந்து மாதிரி வந்து ஆட் ஆகிடும். இந்த பிக் வந்து லாஸ்ட் வரை எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி இந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டோன்னே முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை கிளிக் பண்ணால் எக்ஸ்பேண்ட் ஆகிடும். எந்த லாஸ்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரெஸ் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா நிறைய ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் பார்த்தா செகண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி லைட்டாக பேக்கில் மூவ் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து மைனஸில் வந்து போகும். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எங்கே வந்து ஃப்ரேம் வந்துருக்கணும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு இமேஜ் எதுனா நீங்கள் வந்து மூவ் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக மூவ் பண்ணி கரெக்டாக வந்து செட் பண்ணிங்க. இது வந்து ரொட்டேட் பண்ணலாம். இமேஜ் எந்த சைடு வேணால் நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணலாம். ஓகேங்களா? கரெக்டாக ரொட்டேட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணிட்டு கரெக்டாக ஃபேஸ் வந்து கரெக்டாக கிளியராக சென்டரில் தர மாதிரி செட் பண்ணிட்டு அலைன் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த லேயர் வந்து கரெக்டாக வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி மற்ற லேயர் வந்து ஃபாலோ பண்ணி இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி மற்ற லேயர் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க பிக்கை. இப்போ நீங்கள் வந்து பிக் ரீப்ளேஸ் பண்ண சொல்ல 15:07 எக்ஸ்ட்ரா மாதிரி இமேஜ் வந்து லோட் ஆச்சுன்னா சிம்பிளாக குரூப் லேயர் கிளிக் பண்ணி கீழே பார்த்தா ஒரு 3 கட் ஆப்ஷன் தேர்ட் ஒரு கட் ஆப்ஷன் பாருங்க. அதை கிளிக் பண்ணி எக்ஸ்ட்ரா அந்த லேயர் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே இருக்க லேயர் குரூப் லேயர் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் பண்ணி முடிச்சோடனே சிம்பிளாக இந்த கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணிட்டு இங்கே ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரெஜிஸ்டர் பண்ணால் சரி வந்து ஆட் பண்ண பட்டன் வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் சூப்பராக நான் வெயிட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.